மறுஜென்மம் அப்படிங்கறதுல எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கு? சில பேரு போன ஜென்மத்துல நான் இந்த மாதிரி இருந்திருப்பேன், அதனாலதான் இந்த ஜென்மத்துல இப்படி இருக்கேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஒரு சில பேர் அத வேடிக்கையா சொன்னாலும் அதுல ஒரு சில உண்மைகள் இருக்கதா செய்யும். போன ஜென்மத்துல நாம எது மாதிரி இருந்தோமோ அதனோட விட்ட குறை தொட்ட குறை அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த ஜென்மத்திலையும் நம்மள பின்தொடரும். அது மாதிரிதான் இந்த ஜென்மத்துல நம்ம உடம்புல இயற்கையாகவே ஒரு சில தழும்புகளோ இல்லைன்னா அடையாளங்களோ இருந்துச்சு அப்படின்னா அது போன ஜென்மத்துடைய தொடர்பு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா நம்ம தெரிஞ்சுக்கலாம். மறுஜென்மம் எடுக்கும்போது நம்மளோட ஆறாம் முன் ஜென்மத்தோட சில அறிகுறிகள் நம்ம உடல்ல ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறதா ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. நாம அனைவரும் நம்மளோட பெற்றோரே நமக்கு குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு விரும்புவோம். நம்ம குழந்தைகளும் நம்மளோட பெற்றோரை மாதிரி நடந்து கொள்ள நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த சூழ்நிலைகள்ல நமக்கு அவங்களே மறுபிறவி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சம்பவங்கள் தாய்லாந்துல நடந்திருக்கு. ஒரு பெண்ணுக்கு இறந்து போன அவர்களுடைய அம்மா மாதிரியே உடல் அடையாளங்கள் கொண்டு பிறந்திருக்கு. அந்த குழந்தையோட செய்கைகளும் நடத்தையும் கூட அவங்களோட அம்மா மாதிரியே இருந்திருக்கு. நீங்க பிறக்கும் போது உங்க உடல்ல கருமை இல்ல வெண்புள்ளிகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க உங்க கடந்த ஜென்மத்துல நெருப்பால இறந்திருக்க வாய்ப்பு இருக்கு. நெருப்பால பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதனுடைய தாகம் சருமத்துல நிரந்தரமா இருக்கும். உங்க உடம்புல குறிப்பிட்ட இடத்துல மட்டும் சருமம் சுருங்கியோ இல்ல கடினமாகவோ இருந்தது அப்படின்னா நீங்க கடந்த ஜென்மத்துல நோய்வாய்ப்பட்டோ இல்ல கடுமையான காயத்தினாலேயோ இறந்திருக்க வாய்ப்பு இருக்கு. உடல்ல இந்த மருக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மருக்கள் இருந்தா கடந்த ஜென்மத்துல நீங்க உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்துற நோயால பாதிக்கப்பட்டிருந்திருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இது இந்த ஜென்மத்தோடைய பலனோட ஒத்து இருக்கும். உங்க உடம்புல கட்டிகள் இருந்தா அது முன் ஜென்மத்துல உங்களுக்கு ஆயுதங்களால ஏற்பட்ட காயங்களோட அடையாளம். உங்க உடல்ல இருக்கிற கட்டிகள் முன் ஜென்மம் பயங்கரமானதா இருந்ததற்கான அடையாளமா இருக்கு. இதை குணப்படுத்த வேண்டியது அவசியம். இல்லைன்னா இது இந்த ஜென்மத்துக்கு ஆபத்தா போய் முடிஞ்சிடும். அதே மாதிரி அடர் சிவப்பு நிற அறிகுறிகள் இருந்தா முன் ஜென்மத்துல நெருப்பால எரிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கீங்க அப்படின்னு அர்த்தமா. அதே மாதிரியே அடர் பிரவுன் நிறத்துல உங்க உடம்புல அடையாளங்கள் இருந்துச்சுன்னா நீங்க கடந்த ஜென்மத்துல துப்பாக்கியால சுடப்பட்டு இறந்திருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இன்னும் சிலருக்கு கண்களை சுற்றி இருக்கிற இடங்கள்ல சிறிய சிறிய புள்ளிகள் இருக்கும். இது ஃபாரினர்ஸ் நல்லா வெள்ளையா இருக்கிறவங்களுக்கு அதிகமா இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா முன் ஜென்மத்துல நீங்க தூக்கத்துல உயிரை விட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தமாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இயற்கையாகவே உடம்புல அறுவை சிகிச்சை செய்த மாதிரியான தழும்புகள் இருக்கும். இந்த தழும்புகள் இருந்துச்சு அப்படின்னா முன் ஜென்மத்துல நீங்க அறுவை சிகிச்சை செய்துட்டு இருக்கும் போது இறந்திருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தமாம். அடுத்தது உங்க நெற்றியில ஏதாவது அடையாளம் இருந்துச்சுன்னா போன ஜென்மத்துல நீங்க குற்ற செயல்கள்ல ஈடுபட்டு இருக்கீங்க. ஏன்னா சில காலங்கள்ல குற்றங்கள்ல ஈடுபட்டவர்களோட நெற்றியில சூடு வைக்கிற பழக்கம் இருந்திருக்கு. சோ உங்க உடம்புல ஏதாவது இயற்கையான தழும்பு இருக்கா, அதனுடைய காரணம் என்னவா இருக்கோ, போன ஜென்மத்துல நீங்க எப்படி இறந்திருக்கீங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டேய், இன்னைக்கு கலெக்ஷன் எவ்வளவு வந்திருக்கு?
காலையிலேருந்து பத்து ரூபாய் தான் வந்திருக்கு.
உனக்காவது பத்து ரூபா கிடைச்சது, எனக்கு அது கூட கிடைக்கல. வியாபாரம் ரொம்ப டல்லா இருக்குதுடா.
தெரியலையே.
ஏக்கா, அண்ணே பணம் கொடுக்குறாரு, வாங்க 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 வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஆ, இந்தா வரேன்.